அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sreemathi chellammal பேசுகிறேன். எழுத்தாளர் திரு எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் வாசிக்கப் போகும் கதையின் அத்தியாயம் அர்ச்சுன இரவு. வன்னி மரத்தடியில் யாவரும் காத்திருந்தனர். விராட தேசம் தொலைவில் ஒரு மலரைப் போல நிசப்தித்திருந்தது. புனை உருக்கொள்ள முடிவு செய்த யாவரும் தத்தமது புனை உருவின் தோற்றத்தினை மனதளவில் இந்த இரவிலே தயாரிக்க துவங்கினர். நீண்ட நாட்களுக்குப் பிறகு யுதிஷ்டிரன் நட்சத்திரங்களின் நகர்வுகளைக் கண்டுகொண்டே இருந்தான். எண்ணிக்கையற்ற நட்சத்திரங்கள் ஒரு குறிப்பிட்ட வீதியில் தோன்றுவதும் மறைவதுமாக பெருகுகின்றது. எண்ணிக்கையற்ற தோற்றம் கொண்டபோதும் அதன் ஒழுங்கும் வசீகரமும் அறிய முடியாத சூட்சுமமாகவே இருந்தது. தான் பகடையாடுவதற்கான ரகசியத்தின் பெருவெளி போல வானம் சுழன்று கொண்டே இருந்தது. இச்சைகளின் கை சுழன்று பகடையாகின்றதோ என்றவனாக அவன் தனது மனநிலையை மாற்றிக்கொண்டே இருந்தான். தான் நாளை முதல் பகடையாளி. இனி தன் மனதில் விளையாட்டின் ருசிகரம் மட்டுமே விரிய வேண்டும். விளையாட்டின் முன்பு செயலற்றவன் போல நிசப்தித்திருந்தாலும் பொங்கிக் கொண்டும் பெருகிக் கொண்டும் வேட்கைகள் மனதில் நடனமாடுவதை வெளிக்காட்டவே இயலாது. தன் குரல், செய்கைகள், கண் இயல்பு, செவியோசை யாவும் மாற வேண்டும் என யுதிஷ்டிரன் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். சூதாடியின் கண்களும் செவிகளும் தானே எதிரியின் சரிய செய்யும் அஸ்திரங்கள். தனது கண்கள் யாவையும் சலனமின்றி பார்த்தே பழகியிருந்தன. செவி நுண்மை கூடியே இருந்தது. பகடை ஆடுபவனுக்கு கண்கள் சதா அலைப்பாய்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த அலைகள் மனதில் பிறப்பவை அல்ல, கண்களில் இருந்து பிறந்து கண்ணிலே முடிந்து விடுபவை. மனம் இந்த சலனங்களில் அலைக்கழியாது. நிசப்தமிக்க பாறையென கவிந்திருக்கும். எதிராளி தன் கண்களை நோக்கும் போது இந்த கண்கள் பாசாங்கு பழக வேண்டியிருக்கும். தோற்பது போலவும் தனக்கு விளையாட்டு சாதகமில்லாதது போலவும் கண்களை தொடர்ந்து மாற்றி சுழற்ற தெரிந்திருக்க வேண்டும். பகடை ஆட்டத்திற்கு யுதிஷ்டிரன் தன் கண்களை சலனமிக்கதாக்க முயன்றான். செவி எப்போதும் பகடையின் உரசல் கைகளில் விடுபடும் போது அதன் முடிவு தெரிந்து விடுவதாயிருக்க வேண்டும். செவியையும் கண்களையும் திறந்து வைத்திருக்க வேண்டும். மனிதனாக்குவது யுதிஷ்டிரனின் இயல்பில் ஒரு பாதியை உருமாற்றி இருந்தது. தனது பேச்சின்மை மற்றும் ஊடுருவ முடியாத முகம் இரண்டு மட்டுமே தனக்கு சாதகமானது என யுதிஷ்டிரன் உணர்ந்திருந்தான். பீமன் அந்த இரவோடு தனது பசியின் குரல் அடங்கிவிடும் என்பதால் அவன் தன் நினைவை மல்யுத்த வீரனின் மர்ம தொடுதல்களுக்காக உருமாற்றியிருந்தான்.
தனது கைகள் மட்டுமே தனது இயல்பை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த விரல்களின் நுனியில் தனது புலன்கள் சேகரமாகி விட வேண்டும். சமையல் செய்பவனுக்கும் மல்யுத்தக்காரனுக்கும் விரல்களின் வழிதானே வித்தை சாத்தியமாகிறது. தனது விரல்களின் நுனியை மிருதுவாக்கிக் கொண்டிருந்தான். தாயின் உணவை நினைவில் கொண்டு வந்தவனாக அவன் பாலும் தானியங்களும் நிரம்பிய சமையல் கூடத்தினுள் இந்த விரல்கள்தானே உணவை பரிமளிக்கப் போகின்றன. அவன் தனது கைகளை தன் மனதின் நுட்பம் போலாக்கிக் கொண்டிருந்தான். மல்யுத்தம் என்னும் போட்டியை உடலின் மீது விரல்கள் தடவி அறியும் சூட்சமம்தானே பிடிகொள்கிறது. இனி கைகளுக்கு மட்டுமே வேலை. தனது குரலோ பார்வையோ செவியோ எதுவும் கதிமாறிக் கொள்வது முதன்மையில்லை. பாஞ்சாலி ஐவரோடு இருந்தவள் நாளை முதல் தனியாளாக பாண்டவர்களை அறியாதவளாயிருக்க வேண்டும் என்பதால் அவர்களை பார்த்து கொண்டே இருந்தாள். தான் தனது நாசியை மட்டுமே பிரதானமாக்கிக் கொள்ள வேண்டும் என விரும்பினாள். நறுமணம் வாசனை பிறக்கும் யாவும் தன் வசமாகிட வேண்டும் என அவள் ஆசை கொண்டாள். தனது நறுமணத் துளிகளால் தான் அவள் சைரந்திரியாகிவிட முடியும் என அவள் நாசியில் எல்லையற்ற அரும்புகளை விழிக்கச் செய்து கொண்டிருந்தாள். இரவின் அபூர்வமான நறுமணம் திறந்து கொண்டே இருந்தது. நகுல சகோதரர்கள் மட்டும் பேசிக்கொண்டனர். பசுக்களை காப்பதும் குதிரைகளை அறிவதும் நாவன்மையே. தனது நாவால் சாஸ்திரங்களின் வழியை புரட்டி அதையும் மணிகளால் மட்டுமே குதிரைகளின் லட்சணம் அறிய முடியும். அவன் சாஸ்திரங்களின் சாத்திர வழிகளை மனதிற்குள் சுழற்றிக் கொண்டிருந்தான். விராடராசனின் அரண்மனையில் அகன்ற கதவுகளுக்குள் அவர்கள் வேறு திசைகளில் பிரிந்து நுழையும் போது காவல் வீரர்களும் ஒன்றிரண்டு குதிரை சேவகர்களும் பிரகன்னலையின் வடிவு கண்டு வெட்கி உருவத்திற்கு ஏற்ற ஸ்திரீயென சுழற்றி அலைந்தனர். அர்ச்சுனன் மட்டும் இரவின் நெடிய சரிவில் தனிமையில் இருந்தான். நாளை தன் உரு மாறிவிடும். பேடி உரு கொள்வதும் நடன ஸ்திரீயாகி பிரகன்னலை எனும் இரு உடல் கொள்வதும் அவன் நினைவில் ததும்பியது. அர்ச்சுனன் இனி தன் தோற்றத்தை கலைத்து கொள்ள வேண்டும். தன் உடலில் எப்போதும் மிளிரும் நளினம் மட்டுமே இனி தன்னை பூரணமாக ஆக்கிரமிக்க வேண்டும். பெண் உரு கொள்வது எளிதானது. பெண்களை தொடர்ந்து அர்ச்சுனன் காதலால் அறிந்த போதும் பெண் எனும் வசீகர பரிமளத்தை அவன் ஒருபோதும் உணர்ந்தவனே இல்லை.
அவன் தன் நினைவில் அறிந்த பெண்களைப் புரட்டிக் கொண்டிருந்தான். தனது தாயில் துவங்கி எத்தனை பெண்களைக் கண்டிருக்கிறான்? தனது பெண் உருவில் தான் எவரின் நிழலில் தன்னைப் பொருத்திக் கொள்வது? தனது நிஜமான ஆண் உணர்வுகள் நாளை அடங்கிவிடுமா? அவன் காத்துக் கொண்டேயிருந்தான். பிரகன்னலை என்ற நடன ஸ்திரீயின் உடல் மெல்ல உருமாறத் துவங்கியது. அர்ச்சுனன் தனது சிகையினை அலங்கரித்துக் கொண்டிருந்தான். முக அமைப்பினையே மாற்றிக் கொண்டான். ஒப்பனை, நளினம், மனதை வெளிக்காட்டாத கண்கள், மீறாத குரல் என உருவம் அந்த இரவிலே உருமாறிக் கொண்டிருந்தது. பிரகன்னலை என்ற அந்த மறு ஸ்திரீ தோற்றம் கொண்டது. மெல்ல விசை அடங்குவதும், தனது உடலில் சுழன்ற இரத்தம் மறுதிசைக்கு மாறி ஓடுவது போலவும் உணர்ந்தான். என்றாலும் அகன்ற தன் பாதங்களை பச்சிலைகளால் வர்ணம் தீட்டும் போதும் எந்த பெண்ணும் தனது பாதங்களைப் போல அகன்ற பாதங்கள் கொண்டவளாக இருந்ததே இல்லை என்பது அவனறியாமல் புன்னகை கொண்டது. அவன் திரௌபதியின் அருகாமையினின்று விலகிடவே நினைத்தான். அவள் தன்னை ஊடுருவிவிட்டால் தான் மறு உரு கொண்ட உடலில் அவளின் பரிகாசம் தொற்றிவிடும் என நினைத்திருந்தான். பறவைகள் புறப்படத் துவங்கிய காலையில் அர்ச்சுன இரவு முடிந்து பிரகன்னலையின் காலை துவங்கியது. யாவரும் அஸ்திரங்களை மறைத்து வன்னிமரம் விட்டு தனி வழியில் நகரம் நோக்கி பயணித்த போது தனது கால்கள் மிக மெதுவாக நடை கொள்வதையும், கைகள் வீசி நடப்பதை மறந்து ஒடுங்கியதையும், கண்கள் சதா சுழன்று சுழன்று திரும்புவதையும் கண்டவளாக பிரகன்னலை சென்று கொண்டிருந்தாள். பிரகன்னலை என்ற இரு உடல் கொண்ட மனிதனாக அர்ச்சுனன் விராட தேசத்தினுள் நுழைந்தான். பிரகன்னலையின் கண்கள் உத்தரைக்கு எவரையோ ஞாபகமூட்டிக் கொண்டேயிருந்தன. ஸ்திரீகளின் உலகம் பிரகன்னலை அறியாதது. அவள் உத்தரையின் அந்தப்புர அறைகளுள் ஒன்றில் தங்கியிருந்தாள். உத்தரையின் வசீகரமான உருவமும் அவள் உடல் நடனமிடும் சுழற்சியும் பிரகன்னலைக்கு ஆர்வத்தை பெருக்கியது. சக ஸ்திரீகளின் கண்கள் அவளை பெண் என முடிவு செய்ய பெண்ணாகியிருந்தன. உத்தரை வர்ணம் பூசப்பட்ட பிரகன்னலையின் கைகளை பற்றி கொள்ளும் போது அதில் நாண் ஏற்றப்பட்டு தழும்பேறிய விரல்களை உள்ளங்கையை கண்டாள். அது ஒரு கல் படிவு போலிருந்தது. பிரகன்னலை தான் தேரோட்டுவதில் விருப்பமுள்ளவள் என்பதால் குதிரைகளின் சாரம் பற்றி கைகள் மென்மையிழந்து போயின என்றாள். பிரகன்னலையாக இருந்தபோது அர்ச்சுனன் பகலை இரவை முன் அறிந்திராதபடி புது வகையில் ருசிக்க பழக வேண்டியிருந்தது. வில் வீரன் அர்ச்சுனனின் பகல் எப்போதும் அதிவேகமானது.
அவன் மதுவெறிய கண்களுடன் அலைந்து கொண்டே இருப்பான். இரவும் அவனுக்குத் துயிலைப் போன்றது. அதன் நீரூற்றினுள் தன்னைப் புதைத்துக் கொண்டு விடுவான். இரு உடல் கொண்ட பிரகன்னலைக்கோ பகல் மிக நீண்டது. ஸ்திரீகள் தங்கள் மனதால் நாளை வளர்க்கிறார்கள், சுருக்கிக் கொள்கிறார்கள் என பிரகன்னலைக்குத் தோன்றியது. அதிலும் அந்தப்புரத்துப் பெண்கள் பேச்சிலும் ஒப்பனையிலுமே தங்கள் பகலை செலவழிக்கின்றனர். பிரகன்னலை யாரும் வருமுன்பே தயாராகி விடுகிறாள். அவளது ஆண்மை கலைந்த பெண் ரூபம் அவனுக்கு வியப்பாக இருந்தது. உத்தரையின் கூடத்தில் நடந்து செல்லும் போது சிரிப்பலைகள் எழுந்து அடங்குகின்றன. சிறிய நிகழ்ச்சிகளைக் கூட அவர்கள் விரிவாக கொண்டாடுகிறார்கள் எனக் கண்டாள் பிரகன்னலை. உத்தரை எப்போதாவது தனது பூந்தோட்டத்தில் பிரகன்னலையோடு நடமாடிக் கொண்டிருக்கும் பொழுது ஏதாவது சில விசித்திரமான பறவைகளின் குரலை கேட்பாள். அந்த குரல் ஒரு இலையின் அடியில் இருந்து பிறக்கும். தலை கவிழ்ந்தபடியே தன்னுடன் நடந்து வரும் பிரகன்னலை அது என்ன பறவை என்றும், எந்த இலையடியில் அது ஒளிந்து குரலிடுகின்றது என்றும் அறிந்து சொல்பவளாக இருந்தாள். ஒரு மகளைப் போலவே உத்தரை பிரகன்னலைக்குத் தோன்றினாள். எண்ணிக்கையற்ற ஆண்கள், ஆண் குழந்தைகளின் நடுவே வளர்க்கப்பட்ட அர்ஜுனனின் தீராத மனதில் ஒளிந்திருந்த மகளின் ஆசை வெளிப்பட்டது. தனிமையில் பிரகன்னலை அமர்ந்து உத்தரையைக் காணும்போது தான் ஒரு பெண்ணின் தகப்பனாக இருந்ததில்லையே என ததும்புவாள். தானறியாமல் அவன் உத்தரையின் குரலுக்கு பணிபவளாக இருந்தாள். உடலின் துயரமும் போகமும் நெடிய தனிமை வெளியும் கொண்ட ஸ்திரீகளின் பகலை பிரகன்னலை ருசிக்க பழகிவிட்டாள். அவளுக்கும் அந்த நிதான கதி போதுமானதாக இருந்தது. நாட்களின் சுழற்சியில் தனது சகோதரர்களையும் வசீகரமான பாஞ்சாலியையும் விடுத்து இரு உடலாளனாக மாவீரன் அர்ச்சுனன் தலைமாற்றி வைக்கப்பட்ட மணல் குடுமையென பெண் உருவின் துகள்களை தன்னிடமிருந்து வடியச் செய்து கொண்டிருந்தான். காத்து கொண்டேயிருந்தாள் பிரகன்னலை. விராட தேசமோ ரகசியம் எதையும் அறிய ஆவலற்று தனது கேளிக்கைகளின் துள்ளலில் ததும்பிக் கொண்டேயிருந்தது. இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. இக்கதையின் அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்பதற்கு ஸ்ரீமதி செல்லம்மாள் வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.